அருமனை இரகசியம் மறைந்த கிராமம். அருமனை ஒரு அமைதியான கிராமம்தான். ஆனால் அந்த அமைதிக்குப் பின்னாலோ ஒரு சூழ்ச்சியும் பயங்கர இரகசியமும் பதுங்கியிருந்தது. ஒருநாள் இரவு, மழை பருவத்தின் நடுவில், அந்த கிராமத்து பள்ளத்தாக்கிலிருந்து ஒரு கதறல் கேட்டது. அடுத்த நாள் காலை, கிணற்றுக்கருகே பழைய அந்த வட்டமான பாறையில் சிவப்பு நிறத்தில் ஏதோ எழுதப்பட்டிருந்தது. மீண்டும் வந்துவிட்டேன் டோட். கிராமம் முழுக்க பதட்டம். அதுவரை யாரும் எண்ணிக்கூட பார்த்திருக்காத பழைய ரகசியங்கள் நிமிஷம் கணக்கில் வெளியே வர ஆரம்பித்தன. மத்திய பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்த ஆசிரியை யாழினிதான் முதலில் கவனித்தாள். எழுத்து பழைய தளபாடத்தட்டில் காணப்படும் இப்ராரி கோடாக இருந்தது. இந்த எழுத்து, இது இருபத்தைந்து வருடத்திற்கு முன் ஏற்பட்ட கொலைக்குப் பின்னால் இருந்த சின்னம். மனிதர்கள் மறந்துவிட்ட அந்த வழக்கை மீண்டும் ஜீவனாக மாற்றியது அந்த ஒரு வார்த்தை. யாழினி அதைத் தொடர்ந்து ஆராய ஆரம்பித்தாள். ஆனால் யாரும் ஆதரவாக இல்லாமல் சிலர் அந்த விஷயத்தை பேசவே மறுத்தனர். அந்த கதை பேசவே கூடாது. நாமே மறந்துட்டோம். மறந்துட்டே இருக்கணும் என கிராமத்து மூதாட்டி ஒருவர் கண்ணீருடன் கூறினாள். ஆனால் யாழினி நிற்கவில்லை. நாள்தோறும் புதியதொரு ரகசியத்தின் வாசல் திறக்க ஆரம்பித்தது. மறைந்திருந்த கொலை ஒரு பிசாசா? பழைய துரோகமா? அல்லது யாரும் எதிர்பாராத உண்மையா?